அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிறது சிவன்மலை சுவாமி சுப்பிரமணிய ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் மாற்றியமைக்கப்பட்ட பொருளின் நேரத்தில் கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, சிவன்மலை சுவாமி சுப்பிரமணியர் என்ன மாதிரியான பலன்களை நவக்கிரகங்கள் மூலமாக தரப்போகிறாரு, அது அவர்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுமா அல்லது தீமையை உருவாக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுமா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா வயிறு தொடர்பான நோய் வந்து நீங்குங்க. பெண்களுக்கு சதா எதையாவது யோசித்து கொண்டே இருப்பாங்க. எந்த காரியத்திலையுமே முடிவு எடுக்கும் முன்பாக தீர ஆலோசிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதற்கு முன்பாக முடிவை எடுத்து பிரச்சனையில் சிக்கிக்கொள்ள வேண்டாம். அதே மாதிரி தேவையில்லாத விஷயத்தை போட்டு நீங்கள் யோசித்து சிந்தித்து கொண்டு குழப்பிக்கொள்ளவும் வேண்டாங்க. அதே மாதிரி கலைத்துறையினர் யுத்திகளை கையாண்டு தொழிலில் முன்னேறுவாங்க. உறவினர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. உதவிகளின் மூலம் வெற்றி காணவும் வாய்ப்புகள் இருக்குது. அது உங்களுக்கு மிகவும் நன்மையையும் தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தாங்கள் மேன்மை அடைந்திட புதிய வாய்ப்புகளும் வந்து சேர வாய்ப்புகள் இருக்கு. வெளிநாடு வாய்ப்புகளும் ஒரு சிலருக்கு வரலாம். அதே மாதிரி வீண் அலைச்சல் ஏற்படலாம். வாழ்க்கையில முன்னேற்றம் காணப்படுங்க. மாணவர்களுக்கு கல்வியை பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கலாம். பாடங்களை படிக்கும்போது மனதை ஒருமுகப்படுத்தி படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அசையும் அசையா சொத்துக்கள் சேரும், கடன்களும் குறைய ஆரம்பிக்கும். உடல் ஆரோக்கியமானது ஓரளவுக்கு சுமாராக இருக்குங்க. உடல் நிலையில சோர்வு, கை கால் மூட்டுக்கள்ல வலி, எதிலுமே விரைந்து செயல்பட முடியாத நிலை உருவாகலாம். அதனால சற்று கவனமாகவும் இருக்க பாருங்க. மனைவியின் உடல் நிலையில பாதிப்புகள் உண்டாகி மருத்துவ செலவினை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்துல அதீத கவனத்தை செலுத்துவது ரொம்ப ரொம்ப முக்கியம். முன் கோபத்தை குறைத்து பேச்சில நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை ஏற்படும். பண வரவுகள் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்கும். திருமண சுப காரியங்கள் கைகூடி மகிழ்ச்சி அளிக்கும். ஆடம்பர செலவுகளை இந்த காலகட்டத்தில் குறைப்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உற்றார் உறவினர்களை அனுசரித்து நடந்து கொண்டீங்க அப்படின்னா சற்று அனுகூலமான பலனை நீங்க அடைய முடியும். எடுக்கக்கூடிய முயற்சிகளில் தடைகளுக்கு பின் வெற்றி கிடைக்குங்க. அசையும் அசையா சொத்துக்களால சிறு சிறு விரயங்களும் தோன்றலாம். புத்திர வழியில சிறு சிறு மன சஞ்சலங்கள் தோன்றி மறையும். உத்தியோக ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய உயர்வுகள் சற்று தடைகளுக்கு பிறகு கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம்.
ஆனால் அதே சமயம் இந்த காலகட்டத்தை பார்த்தீங்க அப்படின்னா நினச்ச காரியங்களை நடத்தி முடிக்காமல் நீங்கள் விடவே மாட்டீங்க. அயராது உழைத்து கொண்டே இருப்பீங்க. ரொம்ப நாள் ஆசையை நிறைவேற்றிக்கொள்ள வாய்ப்பு உங்களுக்கு அமையுங்க. உழைப்புக்கு ஏற்ற பலன் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி வீட்டில் நிதி நிலைமை அப்படிங்கிறது திருப்திகரமாக சீராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை உண்டாகலாம். ஆனால் வேலையிலையும் வியாபாரத்திலையும் சரிங்க கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு நடந்து கொள்ள பாருங்க. நேரத்தை அனாவசியமாக வீணாக்க வேண்டாம். மாணவர்கள் கல்வியில கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில கொஞ்சம் வீண் செலவு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருந்து கொள்ளுங்க. இந்த காலத்துல நீங்க கொஞ்சம் திறமையாக சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியங்க. எவ்வளவு சிக்கலான பிரச்சனையாக இருந்தாலும் அதை சுலபமாக சரி செய்ய நீங்க கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாகவும் இருக்கலாம். இருப்பினும் வேலையிலையும் வியாபாரத்திலையும் நீங்க கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியதும் அவசியமாகிறதுங்க. உங்களுடைய மனதில் அவ்வப்போது பார்த்தோம் அப்படின்னா மன அழுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உடல் உபாதைகள் அவ்வப்போது தொந்தரவு கொடுக்கும் அப்படிங்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்க பாருங்க. பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருந்து கொள்ளுங்க. யாருக்குமே கடன் கொடுக்க வேண்டாம். கடனும் இந்த காலகட்டத்தில் வாங்க வேண்டாம். அதே சமயம் யாருக்கும் யாரை நம்பியும் ஜாமீன் கையெழுத்து போடவும் வேண்டாங்க. அது மிகப்பெரிய சிக்கலை உருவாக்கிடும். அதே மாதிரி பொருளாதார ரீதியான சிக்கல்கள் உருவாகவும் வாய்ப்புகள் இருக்கு. நிதி நிலைமையில சற்று கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்றுங்க. வியாபாரத்தில் முதலீடு செய்வதற்கு முன்பு ஒன்றுக்கு பல முறை சிந்தித்து செயல்பட பாருங்க. யாரையும் நம்பியும் கடன் கொடுக்க வேண்டாம். அதிக வட்டிக்கு கை நீட்டி கடன் வாங்கவும் வேண்டாம். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வீட்டு செலவை சமாளிக்க முடியாத சூழ்நிலை கூட ஏற்படலாம். அதனால பொறுமையாக இருக்க பாருங்க. பொறுமை காக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலம் கொஞ்சம் சோம்பேறித்தனமும் கொஞ்சம் கஷ்டமும் வரத்தாங்க செய்யும். வந்தாலும் இந்த காலகட்டத்தினுடைய இறுதி காலம், அதாவது 4வது வாரத்தில் நீங்கள் நினைத்த நல்லது நடந்துடும். அதனால் ஆரம்பம் உங்களுக்கு கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியது அவசியங்க. வேலைகளை எல்லாத்தையும் சுறுசுறுப்பாக செய்ய பாருங்க. நேரத்தை வீணடிக்க வேண்டாம். மூன்றாவது நபரை நம்பி எந்த பொறுப்பையும் ஒப்படைக்க கூடாது.
மருத்துவ செலவுகள் சற்று அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால உடல் ஆரோக்கிய விஷயத்தில் அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. எதிர்பாராத பண வரவு, வரவே வராது அப்படின்னு நினைத்த தொகை, சொத்துக்களில் இருந்து லாபம் அப்படின்னு சில நேரங்களில் இந்த நேரத்தில் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டமும் கை கொடுக்குங்க.
அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் நகை, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் அவர்களுக்கு உண்டாக பெறும். புதிய முயற்சிகள் கைகூடலாம். அதே மாதிரி உடனடியாக நல்ல பலன்களை நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். புதிய முதலீடுகள், சேமிப்பை மேற்கொள்ளக்கூடிய அளவுக்கு நல்ல வருமானம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வேலை மாற்றம் செய்ய விரும்புகிறவங்க இந்த காலகட்டத்தில் தாராளமாக முயற்சி பண்ணுங்க. சின்ன முயற்சியே உடனடியான பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் நீண்ட நாட்களாக புதிதாக தொழில் தொடங்க வேண்டும் அப்படின்னு நினைத்து கொண்டிருந்த தங்களுக்கு இந்த காலம் ஒரு சுபமான காலம், அதற்கு உரிய காலம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு சாதகமான காலமாகவே இருக்கிறது அப்படிங்கிறதுனால பெரிதாக கவலைப்பட ஒன்றுமே கிடையாதுங்க. இருந்தாலும் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா வரக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளையும் எளிதில் சமாளிக்க முடியும். அதே மாதிரி வேலை, குடும்பம், நிதிநிலை அப்படின்னு எல்லா விதங்கள்லையும் ஓரளவுக்கு திருப்தியான சூழ்நிலை உருவாக வாய்ப்புகள் இருக்குது. மற்றொரு புறம் எதிர்பாராத அளவுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கலாம். இருப்பினும் ஆடம்பர செலவுகளில் மட்டும் கவனத்தை செலுத்த பாருங்க. நல்ல யோகமான காலம் அப்படிங்கிறதுனால திட்டமிட்டு முன்னேற்ற பாதையில் சென்றால் எதிர்பார்ப்புகள், லட்சியங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு சற்று அதிகமாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்கு இடையில திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்குங்க. குடும்ப விஷயங்கள்ல சரியான முடிவுக்கு வர முடியாத தடுமாற்றம் பலருக்கும் ஏற்படலாம். உறவினர்களுடன் பேசும்போது சற்று கவனமாக பேசுவது நல்லது. வாகனங்கள்ல செல்லும் போதும் பயணங்களின் போதும் கவனமாக இருக்க பாருங்க. இந்த காலகட்டம் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவங்களுக்கு தங்களுக்கு கீழே இருப்பவர்களால் லாபம் சற்று குறைய ஆரம்பிக்கலாம். பழைய பாக்கிகளை வசூல் செய்யறதுல வேகம் காட்டுவீங்க. தேவையான சரக்குகள் கையிருப்பு இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதையும் செய்து முடிக்கிறதுல துணிச்சல் உண்டாகலாம். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கப்பெறுவீங்க. எதிர்பாராத இடமாற்றம் தங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுவதற்கான வாய்ப்பும் நிறையவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில சில காலம் மந்தமாக செயல்பட ஆரம்பிப்பீங்க. எதிர்கால கனவுகளை மனதில் சுமந்து புதிய உத்வேகத்துடன் பணியாற்றவும் செய்வீங்க. ஆன்மீக எண்ணங்களும் நாத்திக செயல்பாடுகளும் இந்த காலகட்டத்தில் தங்களுக்கு அதிகரிக்கலாம். மாணவர்கள் தங்கள் படிப்பில் கவனத்தை செலுத்தி முதல் தர மாணவராக தேர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. சக மாணவர்களின் பாடம் தொடர்பான சந்தேகங்களுக்கும் நீங்க உதவுவீங்க. அதே சமயம் பெண்களுக்கு சீரான வாய்ப்புகள் வந்தாலும் அவ்வப்போது குழப்பமான மனநிலையும் இருக்கத்தான் செய்யும். முன் யோசனையுடன் திட்டமிடல் அவசியமாகிறது. குழந்தைகளின் கல்வியில புதிய உற்சாகமும் நம்பிக்கையும் கிடைக்கப்பெறுவீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து பொருளாதார வகையில் பார்த்தோம் அப்படின்னா ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து உஷாராக இருப்பதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். தொழிலில் ஏற்பட்ட நிலுவை கடன்கள் அடைவதற்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது வந்து பல வகைகளில் நன்மையை ஏற்படுத்தினாலும் கூட சில விஷயங்களில் எதிர்பாராத சிக்கல்களும் சவால்களையும் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து உஷாராக இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே மாதிரி மன உறுதியோடு நீங்கள் இருக்க வேண்டியதும் அவசியம். எவ்வளவு பெரிய பிரச்சனைகளை எதிர்கொண்டாலும் மனம் துவண்டு போக மாட்டீங்க, சோர்ந்து போகவும் மாட்டீங்க.